Chengalpattu மாவட்டம் Thirupporur அடுத்த தண்டலத்தை சேர்ந்த anbu என்பவர் கடந்த 4ஆம் தேதி அன்று வேலைக்கு சென்று வீடு திரும்பும் பொழுது chennai OMR சாலைகள் Vijayashanthi Apartment அருகில் Mikjam புயல் காரணமாக மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டார். அவரை 2-3 நாட்களாக தேடியும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக கேளம்பாக்கம் காவல் ஆய்வாளர் அவர்கள் பேரிடர் மீட்புக் குழுவிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருக்கழுக்குன்றம் தீயணைப்புத்துறை விரைந்து இன்று தேடும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் ட்ரோன் கேமரா மூலமும் தேடப்பட்டது. பல மணி நேரம் தேடியும் உடல் கிடைக்காததால் மீண்டும் நாளை காலை தேடும் பணி தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.